ஒரு எட்டாவது படிக்கிற பையன் தன்னுடைய சக நண்பனை அரிவாள் எடுத்து வெட்டுறது அப்படின்றதெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு. உண்மையாகவே இப்படி ஒரு சம்பவம் நம்ம தமிழ்நாட்டில் தான் நடந்துட்டு இருக்கா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்றத இந்த காணொலியில பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில எட்டாவது எட்டாவது படிக்கிற பசங்கள்லாம் சோசியல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. சோசியல் சயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு. அந்த பசங்களுடைய கனவு என்னவா இருக்கும்? எக்ஸாமை இந்த எக்ஸாமை எழுதிடணும், எப்படியாவது சிலர் நல்லா எழுதணும், சிலர் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கிடணும், அதுக்கப்புறமா ஒரு மாதம் லீவு ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மனநிலைமை தானே இருக்கும். அப்படின்ற அந்த மனநிலைமையோட பசங்க எல்லாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய டீச்சரும் அவங்கள கவனிச்சுட்டு இருக்காங்க. சடனாக ஒரு பையன் கொஞ்சம் லேட்டாக அந்த ஸ்கூலுக்கு வரான். ஓகே, வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய பேக்கை திறக்கும் போது எல்லாரும் புக்கை தானே எடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது புக்கை எடுக்கிறவன் அந்த பைக்குள்ளேருந்து திடீர்னு ஒரு பெரிய அருவாள் எடுக்கிறான். அருவாள் எடுத்து தனக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பையனை பயங்கரமா வெட்டுறாங்க, சரமாரியா வெட்டுறான். இதை இது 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 என்ன நடக்குதுன்னு அங்கே சுதாரிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பல வெட்டுகள் விழுந்துருது. அதை ஓடி வந்து தடுத்த அந்த ஆசிரியைக்கும் நிறைய வெட்டுகள் விழுந்தது. அதுக்கப்புறமா எல்லாம் தடுத்து அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. இவங்க இந்த பையனை போலீஸ் வந்து விசாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நியூஸ்ல பார்த்தோம் இல்லையா? இப்போ எதுக்காக இது நடந்தது அப்படின்னு இன்னைக்கு போலீஸ்ல இருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஏற்கனவே தகராறு இருந்ததுதான். என்னடா வாய்க்கா தகர மாதிரி தகராறு மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, உண்மையாவே அந்த பசங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன சண்டை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆச்சரியப்படுவீங்க. ஒரு பென்சிலுக்காக சண்டையாம். இந்த அருவாளால வெட்டுனா இல்லையா, வெட்டு வாங்கின அந்த பையன் இருக்கான் இல்லையா, அவன் வீட்டுல இருந்து ஒரு பென்சில் எடுத்துட்டு வந்திருக்கான். அப்புறம் இந்த அருவாளால வெட்டுன பையன் அது என்னோட தான் இல்ல அவனோட தான் அப்படின்னு மாறி மாறி சொல்லியிருக்காங்க. அப்புறம் டீச்சர் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க, அந்த வெட்டு வாங்கின பையனோட தான் அந்த பென்சில் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை மனசுல வச்சுட்டு தான் இந்த பையன் அப்படி செஞ்சிருக்கான். இதுக்கப்புறம் அந்த பையனுக்கான ஜுவனைலுக்கு கொண்டு போறாங்களா என்ன அப்படிங்கறது எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. ஆனா இப்போ அந்த வெட்டு வாங்கின பையனும் ஆசிரியையும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல இருந்து நம்ம ஆழமா யோசிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு எட்டாவது வகுப்பு படிக்கிற ஒரு பையனுக்கு இப்படியெல்லாம் ஒரு கொடு கொடூரமான மனநிலை எங்கிருந்து வருது அப்படின்னு தெரியலங்க. ஒரு ஒரு பென்சிலுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. பசங்களுக்குள்ள சண்டை போடுறது, அடிச்சுக்கிறது, அது ஒருத்தன் மேல ஒருத்தன் அடிச்சுக்குவோம், அதெல்லாம் வந்து ரொம்ப அது வந்து கொஞ்சம் இயல்பு தான். அந்த அடிச்சுக்கிறது அப்படிங்கிறதுலயே சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இந்த அடிச்சுக்கிட்டதுல ஓகே அப்படின்னாலும் விட்டாலும் கூட அந்த பையனை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு பக்கம் இருந்திருக்கு. அந்த பழி வாங்குற எண்ணம் பாருங்களேன், அருவாள் எடுக்கணும்னு முதல்ல ஒரு யோசனை வந்திருக்கு. அந்த அருவாளை பையக்குள்ள மறைச்சு வச்சு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கு. சரி, கொண்டு வந்ததுக்கு அப்புறமாக அவன் பின்வாங்கியிருக்கலாம். ஆனா பாருங்களேன், அப்பையும் பின்வாங்காம சரி ஒரு எடுத்தேன் ஏதோ ஒரு பயத்துல ஒரு வெட்டோட வெட்டிருந்தா ஓகே, அவனை பல இடங்கள்ல வெட்டு வெட்டியிருக்கான்.
அந்த அந்த ஆசிரியையும் வெட்டியிருக்கான். அப்போ அந்த துணிச்சல் எங்கிருந்து வருது அப்படின்றதே தெரியல. இப்போ அந்த பையனை மட்டுமே இதுல குற்றவாளியாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. அது வந்து குழந்தை. ஏன்னா பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்க எல்லாருமே குழந்தைகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த குழந்தைக்கு அந்த மனநிலை எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ், ஸ்கூல், சமூகம். சமூகம்னா யாருங்க? நம்ம எல்லாருமே இதுல வந்து குற்றவாளிகளாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு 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 குழந்தையினுடைய அந் அவ்வளவு கொடூரமான மனநிலைமையை நாம சமூகமா ஏதோ ஒரு இடத்துல அந்த குழந்தை அதை சந்திச்சிருக்கு, அவனுடைய மனத்தை அது பாதிச்சிருக்கு. அதனாலதான் அவனுக்கு அவனுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வர்றதுக்கு நாம எல்லாருமே காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல ஆஹ் இந்த மாதிரியான வெட்டு குத்துகள் நடக்கிறது ஒரு சில ஏரியாக்கள்ல மட்டும் திரும்பி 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 நடந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒருத்தவங்க வெட்டு வாங்கினாங்க, இந்த மாதிரி அரிவாள் வெட்டிட்டாங்க, இந்த மாதிரி எதை ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டே இருக்கு அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாக்கள் மட்டுமே திரும்ப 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 பேசப்படுது, சில டிஸ்ட்ரிக்ட்ஸ் மட்டும் பேசப்படுது. அது ஏன் அப்படின்னா அப்போ அங்க ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு சாதி ரீதியாக. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். சாதி ரீதியாகத்தான் அந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் வளர்ந்துட்டே இருக்கு. அது சிலருடைய சிலருடைய சுயநலத்துக்காக, அரசியலுக்காக, ஏதோ ஒண்ணுக்காக மக்களுடைய மனசுல அந்த சாதி பெருமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னும் ஊட்டிட்டே இருக்காங்களோ, இல்ல மக்கள் அதை எடுத்து போட மறுக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு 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 மிகப்பெரிய அபாயம் இல்லை. அந்த உண்மையை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு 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 குழந்தைக்கு அந்த மனநிலை எங்கிருந்து வரும் அப்படின்னு நிறைய மனநல ஆலோசகர் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பெற்றோர்கள் கிட்ட தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஒரு கெட்ட வார்த்தை குழந்தை பேசுச்சுனாலுமே அது கேட்ட வார்த்தையை தான் பேசும் அப்படின்றாங்க. அப்போ இந்த இந்த பிரச்சனையை வந்து ஒரு சாதி ரீதியாக அப்படி அணுக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வெட்டுப்பட்டது பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு சிறுபான்மையின பையன். அப்போ இங்க இங்க வந்து சாதி ரீதியாக இல்லைனாலும் வேற ஏதோ பிரச்சனைகள் அங்க இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதுலயுமே நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஏரியாக்கள்ல இந்த மாதிரி இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வர இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் அதிகமான அதிகமான சாதி பெருமைகள் பேசப்படுது. தன்னுடைய குழந்தைகள் முன்னாடி நாம எப்பேற்பட்டவங்க தெரியுமா, நாம ஆண்ட பரம்பரை தெரியுமா, நாம அப்படி தெரியுமா, நாம இப்படி தெரியுமா அப்படிங்கும்போது உண்மையாகவே அந்த குழந்தைங்களுக்குள்ள அந்த மனநிலை ஊறிடுது. அது போக இன்னொருத்தவங்களை பத்தி நாம சுயசாதியாக பேசலனாலும் கூட, பெருமை பேசலனாலும் கூட இன்னொருத்தவங்களை பத்தி அவங்க வந்து நம்மளை விட கீழே தாழ்ந்தவங்க, அவ அவங்க அவங்க வந்து கொஞ்சம் அப்படின்னு எல்லாம் நம்ம இழிந்து பேசுறது அப்படிங்கிறதும் கூட குழந்தைகளுக்குள்ள அந்த மனநிலைமையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை தாண்டி மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமாக்கள். இப்போ சினிமாக்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து ரத்தம் தெறிக்க தெறிக்க, அரிவாள் வெட்டுறது தப்பு இல்லை, புல்லட் எடுத்து சுடுறது தப்பு இல்லை, அவங்கள வந்து ஒரு ஹீரோவா நம்ம போர்ட்ரேட் பண்றோம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களை செய்யறவங்கள ஹீரோவா நம்ம போர்ட்ரேட் பண்ணோம். அப்ப அதை பார்க்குற குழந்தைகளுக்கும் வந்து நாமளும் அந்த மாதிரிலாம் செஞ்சா நம்மளை ஒரு ஹீரோவாக பார்ப்பாங்களோ அப்படிங்கிற எண்ணம் வராது அப்படிங்கிறதுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது. அது கண்டிப்பாக எல்லா குழந்தைகளுக்குள்ளேயும் வரத்தான் செய்யும். ஏன்னா ஒரு ஹீரோ அப்படின்றது எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் தானே. அப்ப இன்னைக்கு சினிமாக்கள் அந்த மாதிரி குழந்தைகளை தூண்டுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள நிக்குது. ஆஹ் எதுக்கு அந்த மாதிரி சினிமாக்கள் எல்லாத்தையும் நீங்க கூட்டிட்டு போறீங்க, அதுதான் எயிட்டீன் பிளஸ் போட்டிருக்காங்களே அப்படின்னு நிறைய பேர் நீங்க சொன்னாலும் கூட யோசித்து பாருங்க. எயிட்டீன் பிளஸ் போடுறதுக்கு நம்ம குழந்தைகளை அலோவ் பண்றது இல்லை. ஆனா அது ஓடிடிலேயோ இல்ல டிவிலேயோ வரும்போது நம்மள எத்தனை குழந்தைங்களை நாம ப்ரொடெக்டிவா இல்லை நீ இதை பார்க்க கூடாதுன்னு ஆஃப் பண்றோம். நமக்கே அந்த விழிப்புணர்வு கிடையாது. டிவியில எல்லாரும் உட்காந்து ஒரு புது சினிமா ரத்தம் தெறிக்க தெறிக்க வந்துச்சுன்னா ஓகே ஓடிடில தான் குழந்தையோட போய் பார்க்க தியேட்டர்ல தான் பார்க்க முடியல. ஆனா அட்லீஸ்ட் நம்ம வீட்டுல பார்க்கும்போது டிவியில எல்லாருமே பார்க்குறோம். அப்போ நமக்கே இன்னும் அந்த விழிப்புணர்வு இல்லை. நம்ம குழந்தைங்களுக்கு எதை காமிக்கணும் எதை காமிக்க கூடாதுங்கிற விழிப்புணர்வு நமக்கே இல்லை. அப்படிங்கும்போது அந்த குழந்தைக்கு நாம என்ன விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருப்போம் அப்படின்னு தெரியல. காமிக்கிற பெற்றோர்களை மட்டும் குறை சொல்லிட்டு போயிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த சினிமா எடுப்பவர்களுக்கும் இதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுட்டு டைரக்டர்ஸ் இவங்கெல்லாம் ரொம்ப கான்சியஸா அந்த அந்த மாதிரியான படங்கள் எடுக்கணும் அப்படின்னு எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னா இது இது ஒரு விஷயம் அப்படின்ற கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இப்பயும் ஒரு ஒரு பென்சிலுக்காக ஒரு குழந்தை அரிவாள் எடுத்து அப்படி வெட்டுது அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸியாக கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இது வேற ஏதோ ஒரு இடத்துல நம்ம லேக் ஆகுறோம். நம்ம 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 சமூகமா நம்ம சொல்லித்தரதுலயோ நம்ம ஸ்கூல்லையோ நம்ம எஜுகேஷன்லயோ எங்கோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இதற்கா இதை இதை சரி பண்ண வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு. அரசு மட்டும் அதை முன்னெடுத்தா போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அரசு எடுக்கிறதுக்கு நாம உறுதுணையா நிக்கணும் அப்படிங்கிறது தான். இதை நிறைய சமூக ஆர்வலர்கள் பேசுவாங்க, மனநல மருத்துவர்கள், டீச்சர்ஸ் இவங்க எல்லாரும் பேசுவாங்க. ஆனாலும் அவங்க எல்லாரும் பேசினாலும் கூட மக்களாகிய நாமளும் இந்த விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கவனிக்கணும். அதற்கான அந்த குழந்தைக்கு நடந்த மாதிரி இன்னும் வேறு ஒரு குழந்தைக்கு நடக்கக்கூடாது. அப்போ குழந்தைகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனநிலைமை என்ன, எங்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம இன்னும் இன்னும் நம்முடைய கல்வியாகட்டும் நம்ம சொல்லித்தரதாகட்டும் எங்கோ ஒரு இடத்துல நம்ம வந்து லேக் ஆகுறோமே, அது எங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாம எல்லாமே அந்த வயசுல கடந்து தான் வந்திருப்போம். அந்த எட்டாவது படிக்கும்போது நமக்கெல்லாம் ஒரு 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 ஸ்நாக்ஸ் தரலன்னா அதுக்கு ஒரு சின்னதாக சண்டை போட்டுக்குவோம், ஏ ப்ளீஸ்ப்பா நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கெஞ்சுவோம், இந்த மாதிரி ஜாலியான ஒரு சண்டைகள் தான் இருக்கும். ஆனா அரிவாளை எடுத்துட்டு போய் வெட்டுற அளவுக்கான அந்த மனநிலை வருமா, வந்திருக்கலாமா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல. உங்க டைம்ல அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கா? நான் என்னுடைய சரௌண்டிங்ஸ்ல நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டது இல்லை. ஒருவேளை இருந்திருக்கலாம். நீங்க அந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆனாலும் ஒருவேளை அப்ப வெளி வராம இருந்தாலும் கூட இப்போ ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்குங்க. இப்போ பெரியவங்களுக்குள்ள வர சண்டையை நம்ம ரொம்ப யாரோ வெட்டிட்டான், இவனுக்கு இவ்வளவுதான் அறிவு அப்படின்ற ஒரு ஒரு துணியில நம்ம எடுத்துட்டு போயிடலாம். ஆனா குழந்தைகளுக்குள்ள அந்த மனநிலைமை வர்றதற்கு யார் காரணமா இருக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, அவங்கள சுத்தி இருக்கிற அந்த வீடு தான் காரணமா இருக்க முடியும். இல்ல அவங்க அவங்கள சுத்தி இருக்கிற அந்த அந்த அட்மாஸ்பியர் தான் காரணமா இருக்கும். அப்போ தமிழ்நாட்டுல இன்னும் சாதி சாதிய ரீதியான வேறுபாடுகள், சாதி ரீதியான அந்த சாதி ரீதியான வேறுபாடுகள் அதிகரிச்சுட்டே போகுது. சாதியை வந்து இன்னும் நெருப்பை ஊத்தி ஊத்தி வளர்த்துட்டு இருக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எல்லாம் கூடமே இங்க வருது. உண்மையில இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? குழந்தைகளுக்குள்ள குழந்தைகள் குழந்தைகளுக்கு இன்னும் எஜுகேஷன்ல என்ன சொல்லித்தரணும், இன்னும் எந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வந்தா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே தடுக்கலாம் அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.